அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு லவ்லி கப்பிள் தான் ஸ்டீவ் லாங், பெத் லாங். இவங்க ரெண்டு பேரும் 1990 அந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. நாம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கும் போது ஒரு நிறைவான வாழ்க்கையா அது இருக்கணும். நம்ம பண்ண விஷயத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படணும், பெருமைப்படணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு ஹஸ்பண்ட் ஸ்டீவ் லாங் சொல்றாரு. உடனே மனைவி ஒரு ஆலோசனை சொல்றாங்க, நம்ம ஏன் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கக்கூடாது? நம்ம ஒரு குழந்தையை தத்தெடுத்து நல்ல முறையில் வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது எப்போதுமே மன நிறைவை தரும் அப்படின்னு மனைவி சொல்றாங்க. உடனே கணவன் என்ன சொன்னார்னா, சரி நல்ல ஐடியா தான், ஆனா நாம ஒரு நல்ல குழந்தையை தத்தெடுக்காம ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையை தத்தெடுக்கலாமா? கண் தெரியாத குழந்தையோ, காது கேட்காத குழந்தையோ, இல்லை நடக்க முடியாத குழந்தையோ, வாய் பேச முடியாத குழந்தையோ, அந்த மாதிரி ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாமா அப்படின்னு கணவர் கேட்கிறாரு. கண்டிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிரிக்க தேசத்துலயோ இல்லை வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு தேசத்துல உள்ள அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய நம்ம தத்தெடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த ரெண்டு கணவன் மனைவிக்குள்ளேயும் எவ்வளவு ஒரு ஒற்றுமை, எவ்வளவு உயர்வான சிந்தனைகள்னு பாத்தீங்களா? இது தொடர்ந்து அந்த கணவன் மனைவி வந்துட்டு தங்களுக்கு தெரிஞ்ச தேசங்கள்ல உள்ள சில நபர்கள் கிட்ட இந்த மாதிரி ஏதாவது மாற்றுத்திறனாளி அனாதை குழந்தை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இதே காலகட்டத்தில் அவங்களுக்கு சைபீரியாவில இருந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி ஒரு 17 வயசு பொண்ணு நடாலியா, கல்யாணம் ஆகாத பொண்ணு, ஆனா ஒரு குழந்தைய பெத்தெடுத்தாள். அவளுடைய காதலனும் அவளும் சேர்ந்து இந்த குழந்தைய எங்களால இனி வளர்க்க முடியாது அப்படின்னு அந்த பிஞ்சு குழந்தைய எங்களோட அனாதை ஆசிரமத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அந்த குழந்தை எங்க ஆசிரமத்துக்கு வந்து 13 மாசம் ஆகுது. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த குழந்தையோட முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய 2 கால்களும் செயலிழந்துருச்சு. இனிமே இந்த குழந்தையால நடக்கவும் முடியாது, ஏன் தவள கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க கேட்ட மாதிரி இந்த குழந்தை இருக்கும், இந்த குழந்தைய சைபீரியாவுக்கு வந்து பாக்குறீங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. உடனடியா லாங் தம்பதியினர் சைபீரியாவுக்கு போயிட்டு அந்த குழந்தைய பாக்குறாங்க. அந்த பிஞ்சு குழந்தை இவங்களை பார்த்ததும் ஒரு புன்னகை புரிந்தது. அந்த சிரிப்பை பார்த்ததும் கண்டிப்பா நான் இந்த குழந்தையை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க லாங் தம்பதியினர். உடனடியா அந்த குழந்தையை தத்தெடுத்துட்டு அமெரிக்காவுக்கும் போறாங்க. அமெரிக்காவில் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தலை சிறந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தையை காட்டுறாங்க. ஆனா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா இந்த குழந்தையினுடைய முட்டிக்கு கீழே உள்ள கால்கள் செயலிழந்துருச்சு, இவளால் நடக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம உடனடியா அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த 2 கால்களையும் அகற்றணும், அப்படி பண்ணா மட்டும்தான் இவளால உயிர் பிழைக்கவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இதைத் தொடர்ந்து அவங்க இந்த குழந்தையை தத்தெடுத்துட்டு வந்ததுல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைகிறாங்க. சின்ன குழந்தை அப்படிங்கிறனால ஒரு ஒரு காலுக்கும் தனித்தனியா ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல் காலில் ஒரு முறை அறுவை சிகிச்சை நடந்தது. அதன் பிறகு இன்னொரு காலில் ஒரு முறை அறுவை சிகிச்சை நடந்தது. அந்த பிஞ்சு குழந்தையால இந்த வலியை எப்படி தாங்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. இரவு முழுக்க குழந்தைய அழுதுகிட்டே இருக்குமா. ஆனா தத்தெடுத்த அந்த தாய் தன்னுடைய சொந்த குழந்தையை எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி இரவு முழுக்க தூங்காம அந்த குழந்தையை பார்த்துக்கிட்டாங்களாம். அந்த பிஞ்சு குழந்தைக்கு Jessica லாங் அப்படின்னு பேர் வச்சாங்க. இதை தொடர்ந்து அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. மற்ற குழந்தைகள் எல்லாம் நடக்கிறதையும் ஓடுறதையும் பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு ஒரே ஏக்கமா இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி, என் முட்டிக்கு கீழே மட்டும் ஏன் கால்கள் இல்லை அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. உன் முட்டிக்கு கீழே கால் இல்லைனாலும் உன்னாலையும் எல்லா குழந்தைகளையும் போல இயல்பா இருக்க முடியும். நீ செயற்கை கால்களை பொருத்திக்கோ, மற்ற குழந்தைகள் போல நீயும் நார்மல் தான், உன்னாலையும் நடக்க முடியும், ஏன் ஓடவே முடியும். இப்படி நினைச்சா உன்னால எதை வேணா சாதிக்க முடியும். செயற்கை கால்களை பொருத்திட்டு மெதுவா நடக்க ஆரம்பி, இன்னும் ஒரு அடிதான், இன்னும் ஒரு அடிதான், இன்னும் ஒரு அடிதான் அப்படின்னு அந்த குழந்தை ஜெசிகாவை தொடர்ந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க லாங் தம்பதியினர். இதை தொடர்ந்து அந்த குழந்தை வளர ஆரம்பிச்சது. அந்த குழந்தைக்கு ஒரு 8 வயசு இருக்கும்போது, நாம இந்த குழந்தையோட ஒரிஜினல் அப்பா அம்மா இல்லை, நாம இந்த குழந்தைய தத்தெடுத்து தான் வளர்க்குறோம் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லிடணும்னு நினைச்சாங்க. நீங்க கன்னத்தில் முத்தமிட்டால் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் கதை வரும். மாதவனும் சிம்ரனும் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்ப்பாங்க. அந்த குழந்தைக்கு 8 வயசு இருக்கும்போது, நீ எங்களுக்கு பிறந்த குழந்தை இல்ல, தத்தெடுக்கப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. ஏன்னா வேற யாரோ சொல்லி அந்த விஷயம் அந்த குழந்தைக்கு தெரியறதை விட நம்மளே சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தை நம்மளை புரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரிதான் இந்த தம்பதியினரும் Jessica கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்த கேட்டதும் அழுது புலம்புறாங்க Jessica. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எனக்கு கால் மட்டும் தான் இல்லைன்னு நினைச்சேன், ஆனா எனக்கு அப்பா அம்மா கூட இல்லை, நான் ஒரு அனாதை அப்படின்றத இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன், இதை ஏன் என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு அழுது புலம்ப ஆரம்பிச்சாங்களா Jessica. அதே நேரம் ஜெசிகாவுக்கு அப்பதான் அந்த தாய்ப்பாசம் இன்னும் தெளிவா புரிய ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு தத்தெடுத்த குழந்தைய, அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய இவ்வளவு அன்போடையும் பாசத்தோடையும் வளர்க்க முடியுமா? இவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட அப்பா அம்மா பெருமைப்படுற அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அப்போ ஜெசிகாவுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஜெசிகாவுக்கு சின்ன வயசுல இருந்தே நீச்சல் அடிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகம். ஏன்னா நீச்சல் குளத்துல தான் அவங்க தனக்கு கால்கள் இல்லை, நான் ஒரு ஊனமுற்றவள் அப்படின்ற சிந்தனையே அவங்களுக்குள்ள இருக்காது. எல்லாரையும் போல இயல்பா என்னாலேயும் நீச்சல் அடிக்க முடியும், தண்ணிக்குள்ள இறங்கிட்டா கால் இருக்கோ இல்லையோ நீயும் நானும் ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துடும். சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் நல்லா நீச்சல் அடிக்கவும் செய்வாங்க. அதனால நீச்சல் தான் நம்முடைய இலக்கு, நீச்சல் துறையில தான் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. 8 வயசுல இருந்தே வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீச்சல் துறையில பல பதக்கங்களை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. இதை தொடர்ந்து ஆரம்பத்துல உள்ளூர்ல நடந்த சில நீச்சல் போட்டிகள்ல பதக்கங்களை ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இது எல்லாமே ஜுஜுபி பதக்கங்கள் தான். இன்னும் 4 வருஷம் கழிச்சு 2004ஆம் ஆண்டு ஏத்தன்ஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில தங்க பதக்கத்தை ஜெயிக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய இலக்கை தீர்மானிச்சாங்க. தேசிய அளவுல நடந்த நீச்சல் போட்டிகள்ல பதக்கங்களை ஜெயிச்சதன் மூலமா அவங்களுக்கு 2004 ஏத்தன்ஸ் ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது.
அப்போ ஜெசிகாவுக்கு வெறும் 12 வயசு தான். ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலயே ஒலிம்பிக்கு தேர்வான அமெரிக்க வீராங்கனை அப்படின்ற பெருமையோட அந்த ஒலிம்பிக் போட்டியில பங்கெடுத்தாங்க. 100 metre free style, 400 metre free style, 400 metre free style relay அப்படின்னு 3 பிரிவுகளில் தங்கப்பதக்கம் ஜெயிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு 12 வயசு பொண்ணு 3 தங்கப்பதக்கம் ஜெயிக்கிறது அதுவே முதல் முறை. அமெரிக்க அரசாங்கம் ஜெசிகாவை வாய்ப்பிழந்து பார்க்க ஆரம்பிச்சது. ஜெசிகா அமெரிக்கா திரும்பினதும் அவங்கள கொண்டாட ஆரம்பிச்சது. அப்பதான் ஜெசிகா சொன்னாங்க, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், இது போல இன்னும் பல பதக்கங்களை நான் இந்த தேசத்துக்காகவும் என்னுடைய தாய் தந்தையருக்காகவும் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது போலவே செஞ்சும் காட்டினாங்க. இதை தொடர்ந்து 2006 டர்பன்ல நடந்த சாம்பியன்ஷிப் போட்டிகளில் 9 தங்க பதக்கங்களை ஜெயிச்சாங்க. இனி வெறும் பதக்கங்களை மட்டும் ஜெயிச்சா பத்தாது, இதற்கு முன்னாடி ஒருத்தவங்க எவ்வளவு வேகத்துல அந்த நீச்சல் போட்டியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களோ அதை விட ஒரு மில்லி செகண்டாவது கம்மியா முடிச்சு உலக சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. 2008 பீஜிங் ஒலிம்பிக் போட்டியில இதே மாதிரி 3 உலக சாதனைகளையும் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, 4 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலம் அப்படின்னு அந்த ஒலிம்பிக்லையும் பதக்கங்களை குவிச்சாங்க. இதை தொடர்ந்து 2012 லண்டன் ஒலிம்பிக்ல 5 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கலம் அப்படின்னு பதக்கங்களை குவிக்க ஆரம்பிச்சாங்க ஜெசிகா. தொடர்ந்து 12 ஆண்டுகள் disabled swimmer of the year, இந்த வருடத்தின் சிறந்த மாற்றுத்திறனாளி நீச்சல் வீராங்கனை அப்படின்ற விருது அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்தது. எல்லா மக்களுமே ஜெசிகாவை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. 2014ஆம் ஆண்டு ஜெசிகாவுக்கு ஒரு வினோதமான ஆசை வந்துச்சுங்க. என்னை உண்மையாக பெற்றெடுத்த தாய் தந்தையரை சைபீரியாவில் போயிட்டு நான் சந்திக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல தத்தெடுத்த அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை வரும், பார்த்திருக்கீங்களா? இலங்கை போய் தன்னுடைய உண்மையான அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே ஆசை தான். ஆனா ஜெசிகாவுக்கு 2014ஆம் ஆண்டு தான் அந்த ஆசை வந்துச்சு. தன்னை தத்தெடுத்த அப்பா அம்மாவையும் கூட்டிக்கிட்டு சைபீரியா போய் அனாதை இல்லத்துல இந்த மாதிரி என்னை உண்மையிலேயே பெற்றெடுத்த பெற்றோரோட அட்ரஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஓலெக் நடாலியா தம்பதியினருக்கு பிறந்த குழந்தை தான் நீ அப்படின்னு அந்த அனாதை ஆசிரமத்தில் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்த அட்ரஸ் இதுதான். ஆனால் இன்னமும் அவங்க அதே இடத்துல இருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. இந்தா இதுதான் அவங்க 2 பேரோட அட்ரஸ், தேடி கண்டுபிடி அப்படின்னு சொன்னாங்க. இதை தொடர்ந்து பல அலைச்சலுக்கு பிறகு அவங்க சைபீரியாவிலிருந்து சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் மாஸ்கோவில் இப்போ தங்கி இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்க. ஒரு வழியாக 1000 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு தன்னோட ஒரிஜினல் பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போயிட்டு தன்னுடைய உண்மையான பெற்றோர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்தாங்க ஜெசிகா. இந்த மாதிரி ஓலக் நட்டாலியா தம்பதியினருக்கு நாம 20 வருஷத்துக்கு முன்னாடி பெத்த ஒரு பொண்ணு இன்னைக்கு உலகின் தலை சிறந்த நீச்சல் வீராங்கனை அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஜெசிகா பல பேர்கிட்ட தன்னுடைய அப்பா அம்மாவை பத்தி விசாரிச்சனால எப்படியோ பத்திரிகைக்காரங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஒரு உலக புகழ்பெற்ற நீச்சல் வீராங்கனை ஜெசிகா இந்த மாதிரி தன்னுடைய உண்மையான அப்பா அம்மாவை பார்க்க போறா அப்படின்னு தெரிஞ்சதும் அங்க இருக்கக்கூடிய நிறைய பத்திரிகைக்காரங்க அந்த கிராமத்துக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் தத்து கொடுத்த ஒரு பொண்ணு இன்னைக்கு ஒரு சாதனை பெண்ணா திரும்பி வந்ததை பார்த்ததும் அந்த தாய் கண்ணீர் மல்க அவங்கள வரவேற்றாங்க. ஜெசிகாவுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் அது உண்மைக்குமே ஒரு உணர்வு பூர்வமான தருணமா இருந்துச்சு. ஜெசிகாவுக்கும் அவங்க பெற்ற தாய் மேல எந்த கோபமுமே இல்லை. நீங்க சின்ன வயசுல செஞ்ச தவறு அது, அதனால இப்போ எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை, நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க தான் வந்தேன் அப்படின்னு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய அன்பை தெரிவிச்சாங்க. ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமா அது இருந்தது. இதை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்ல பங்கேற்கணும், இதுவரைக்கும் பண்ண சாதனைகளை விட அளவுக்கு அதிகமான சாதனைகளை பண்ணணும் அப்படின்னு இலக்கை நிர்ணயிச்சாங்க ஜெசிகா. பொதுவாகவே நீச்சல் அப்படின்னு சொன்னதும் உங்க ஞாபகத்துக்கு மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா நீச்சல் உலகத்தோட சக்கரவர்த்தி அப்படின்னு அவரை சொல்லலாம். இவரோட சக்சஸ் ஸ்டோரி கூட நம்ம சேனல்ல இருக்கு. நீங்க இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த மாதிரி ஆண்களுக்கான நீச்சல் போட்டியில மைக்கேல் பெல்ப்ஸ் எப்படி தலை சிறந்த வீரராக இருக்காரோ அதே மாதிரி பெண்களுக்கான நீச்சல் போட்டி அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்குமே ஜெசிகா லாங் தான் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால இன்னும் அதிகமான பதக்கங்களை ஜெயிக்கணுன்றதுக்காக மைக்கேல் பெல்ப்ஸ் கிட்டே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. அவரும் ஜெசிகாவுக்கு நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். ஆனால் இப்பதான் ஜெசிகாவுக்கு உண்மையான சோதனை காலமே ஆரம்பிச்சது. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஜெசிகாவினுடைய தோள்பட்டையில பயங்கரமான வலி உண்டாச்சு. அவங்களால முந்தி மாதிரி தொடர்ந்து நீச்சல் அடிக்க முடியல. பல சாதனைகளை செய்யணும் அப்படின்னு நினைச்சவங்க ஆனா இப்போ முந்தி மாதிரி நீச்சல் அடிக்கிறதே பெரிய கஷ்டமா இருந்தது. இதே காலகட்டத்துல அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்த நீச்சல் உலகின் சக்கரவர்த்தி மைக்கேல் பெல்ப்ஸ் அவரும் சில தனிப்பட்ட காரணங்களால இனிமே உனக்கு என்னால ட்ரைனிங் கொடுக்க முடியாது, கோச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் விலகிட்டார். சரியா சாப்பிடாதனால ஜெசிகாவினுடைய உடல் எடை 20 கிலோ வரைக்கும் குறைஞ்சிருச்சு. ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆனாங்க. நம்மளால இந்த ஒலிம்பிக்ல பங்கேற்கவாது முடியுமா அப்படின்ற நிலை உருவாச்சு. என்ன நடந்தாலும் நம்ம அந்த ஒழுக்கத்தை மட்டும் கைவிடக்கூடாது. உடல்ல வலி இருந்தாலும், சாப்பாடு இருந்தாலும் இல்லைனாலும், நம்மளோட மனசுல வலி இருந்தாலும், யார் நம்மளை விட்டுட்டு போனாலும் நம்ம பயிற்சியை மட்டும் கைவிடக்கூடாது அப்படின்னு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதை தொடர்ந்து 2016 ரியோ ஒலிம்பிக்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் இவ்வளவு தோள்பட்டை வலிகளுக்கு நடுவுலையும் ஜெசிகா அந்த போட்டியில ஒரு தங்கம், 3 வெள்ளி, 2 வெண்கலம் ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட 6 பதக்கங்களை அந்த ஒலிம்பிக் போட்டியிலையும் ஜெயிச்சாங்க. ஆனால் ஜெசிகாவுக்கு ஒரே வருத்தம். ஏன்னா ஜெசிகா வழக்கமா ஒரு ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுல தங்க பதக்கங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கும், வெள்ளி பதக்கங்களுடைய எண்ணிக்கையும் வெண்கல பதக்கங்களுடைய எண்ணிக்கையும் குறைவா இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு தங்கம் தான், 3 வெள்ளி அப்படின்னு வெள்ளி பதக்கங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருந்ததை பார்த்து நொந்து போயிட்டாங்க ஜெசிகா. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஜெசிகா ஒரு எக்ஸாம் எழுதினாங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ல 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தாதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா. ஏன் 99 எடுத்தா கூட நான் ஃபெயில் அப்படின்னு நினைப்பாங்களாம். அந்த மாதிரி அவங்களோட ஸ்கூல்ல 5 சப்ஜெக்ட்ல அட்லீஸ்ட் 3 சப்ஜெக்ட்லயாவது நான் 100 எடுத்திருக்கணும், மிச்ச 2 சப்ஜெக்ட்ல 99 எடுத்திருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே 100 மதிப்பெண்கள் எடுத்த சப்ஜெக்ட் தான் அதிகமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும்தான் 100, மற்ற 4 சப்ஜெக்ட்ல 99 அப்படின்ற ரிசல்ட் வந்ததும் அவங்க நொந்து போயிட்டாங்க.
நம்மளோட தங்க பதக்கங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். நான் என்ன தப்பு பண்றேன், எதனால எனக்கு இவ்வளவு மன உளைச்சல் அப்படின்னு யோசிச்சாங்க. ஒரு நல்ல டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அப்பதான் டாக்டர் சொல்றாரு, இந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள் எல்லாருக்குமே இந்த நிலை வரும். நல்லா விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் திடீர்னு டக்கு டக்குன்னு அவுட் ஆயிடுவாங்க. அவங்களால முந்தி மாதிரி தொடர்ந்து விளையாட முடியாது. ஆனா இதெல்லாம் தாண்டி மறுபடியும் அவங்க பழைய ஃபார்முக்கு திரும்பி வருவாங்க. நான் ஒரு ஸ்டார் பிளேயர் அப்படின்றத இந்த உலகத்துக்கு நிரூபிப்பாங்க. கிரிக்கெட்ல, டென்னிஸ்ல, ஃபுட்பால்ல அப்படின்னு எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் இது சகஜம்தான். நீ உன்னுடைய ரிசல்ட்டை பத்தி யோசிக்காத, பிராக்டிஸ்ல கவனத்தை செலுத்து. உன்னுடைய வழிகளை பற்றி யோசிக்காத, உன்னுடைய பயிற்சியில் மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்து. பிராக்டிஸ், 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 பயிற்சி மட்டும்தான் உன்னுடைய ஒரே நோக்கமா இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். இதை தொடர்ந்து இன்னும் வெறித்தனமா பிராக்டிஸ் பண்றாங்க. முடியுதோ முடியலையோ, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பிராக்டிஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. இதை தொடர்ந்து 2017 மெக்சிகோவில் நடந்த சாம்பியன்ஷிப் போட்டியில 9 தங்க பதக்கங்களை ஜெயிச்சாங்க ஜெசிகா. அவங்க கலந்து கொண்ட அத்தனை போட்டியிலையுமே தங்க பதக்கம் மட்டும்தான், ஒண்ணுல கூட வெள்ளி கிடையாது. இந்த மாதிரி வெள்ளி பதக்கத்தை விட தங்க பதக்கம் அதிகமா ஜெயிச்ச பிறகுதான் அவங்களுக்கு சந்தோஷமே உண்டாச்சு, ஒரு மன நிறைவும் உண்டாச்சு. இதை தொடர்ந்து 2020 நடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில 3 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கலம் அப்படின்னு 6 பதக்கங்களை ஜெயிச்சாங்க. அது மட்டும் இல்ல, வெள்ளியை விட அதிக தங்க பதக்கங்களை ஜெயிச்சு இந்த உலகத்துக்கு தான் யாருன்னு நிரூபிச்சாங்க. இது மட்டும் இல்ல, 2024, 2028 நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகள்லையும் தொடர்ந்து அதிகமான தங்கங்களை ஜெயிக்க இன்னும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஜெசிகா. ஒருமுறை ஜெசிகா அவர்கள் நீச்சல் போட்டிக்காக பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது புற்றுநோயால கால்களை இழந்த ஒரு இளம் பெண் ஜெசிகாவை பார்க்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன், நான் ஒரு மாற்றுத்திறனாளி தான், ஆனாலும் நானும் கண்டிப்பா உங்களை போல ஏதாவது ஒன்று என் துறையில சாதிப்பேன் அப்படின்னு அவங்கள பார்த்து பேசினாங்க. அப்பதான் ஜெசிகாவுக்கு புரிஞ்சுது, நம்முடைய வாழ்க்கை இன்னும் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சுது. இதை தொடர்ந்து நிறைய மேடைகள்ல தன் கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க ஜெசிகா. ஆரம்பத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஊனமுற்ற பெண், கால் இல்லாத பெண் அப்படின்னு வெளியே காட்டிக்கிறதுக்கே தயக்கப்படுவேன். செயற்கை கால்களை பொருத்திட்டு பெரிய நீளமான பேண்ட்டுகளை போட்டு வருவேன். ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு நிறைய மேடைகள்ல என்னுடைய ஊனத்தை காட்ட ஆரம்பிச்சேன், என்னோட வெற்றி கதையை சொல்ல ஆரம்பிச்சேன். அது பலருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. என்னை தத்தெடுத்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு உயர்ந்த எண்ணம்னு யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் இன்னைக்கும் தத்தெடுக்கிறாங்க. ஆனா ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையை தத்தெடுக்கிறது, ஒரு ஊனமுற்ற குழந்தையை தத்தெடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அவங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். அதனால இவ்வளவு தங்க பதக்கங்களை ஜெயிச்சு கொடுத்தேன். என்னை தத்தெடுத்த அப்பா அம்மாவுக்கே நான் இவ்வளவு பண்றேன் அப்படின்னா, அப்போ உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு அவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி உங்களை உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு நீங்க என்ன பண்ணணும் யோசிங்க. 2 கால்களும் இல்லாத ஒரு ஊனமுற்ற பெண்ணால என்னால இவ்வளவு சாதிக்க முடியும் அப்படின்னா, கை கால் நல்லா இருக்கக்கூடிய உங்களால எவ்வளவு சாதிக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. கை கால் இல்லாம இருக்கிறதோ காது கேட்காம இருக்கிறதோ ஊனம் இல்லை. நம்மளாலலாம் சாதிக்க முடியுமா, நான் அதிர்ஷ்டமே இல்லாதவன், எனக்கு மட்டும் எப்போதும் தப்பாதான் நடக்கும் அப்படின்னு உங்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஊனம். அந்த எண்ணத்தை தூக்கிறீங்க, உங்களாலையும் மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். ஒரே நாள்ல மாற்றம் வந்துடாது. மிகப்பெரிய இலக்கை தீர்மானிங்க. அதற்கு சில வருடங்கள் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. நேத்து இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சமாவது முன்னேறணும்னு நினைங்க.
கண்டிப்பா சில வருடங்கள்ல உங்க வாழ்க்கையும் மாறும். ஜெசிகா அவர்களுடைய இந்த கதை உங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். இது போல பல கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.